சிவனும் பார்வதியும். ஒரு முறை சிவனும் பார்வதியும் உலா வந்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு குளக்கரையில் கொக்கு ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. உடனே பார்வதி சிவனிடம், இந்த கொக்கு ஏன் ஒற்றை காலில் நிற்கிறது என்று கேட்டார். சிவன், கொக்கே, உனக்கு என்ன வேண்டும்? சொர்க்கத்திற்கு வருகிறாயா என்று கொக்கிடம் கேட்டார். சொர்க்கத்தில் ஐரை மீன் கிடைக்குமா என்று கேட்டது கொக்கு. கிடைக்காது என்றார் சிவன். அப்போது சொர்க்கத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், எங்கே ஐரை மீன் கிடைக்கிறதோ அதுவே எனக்கு சொர்க்கம் என்றது கொக்கு. எங்கே நமக்கு நிம்மதி கிடைக்கிறதோ அதுவே நமக்கு சொர்க்கம். கடவுளுக்கு பிடித்த காணிக்கை. ஒரு ஏழை தன் குடிசைக்கு அருகே இருக்கும் கோயிலுக்கு பலரும் வந்து செல்வதை தினமும் பார்த்தான். அதனால் அவனுக்கும் ஒரு நாளாவது நானும் அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என நினைத்தான். அவனது ஆசைப்படியே ஒரு நாள் கோயிலுக்கு சென்றான். அங்கே பலரும் இறைவனுக்கு விதவிதமான காணிக்கைகள் தருவதையும் வசதிக்கு ஏற்ப ஆராதனைகள் செய்வதையும் பார்த்தான். கடவுளுக்கு எதையுமே தர முடியாதபடி இருக்கும் தன் வறுமையை வறுமை நிலையை நினைத்து கொண்டு கண்ணீர் விட்டான். அப்போது திடீரென அவன் கண் முன் கடவுள் தோன்றினார். பக்தனே, நீ வருந்தாதே. தூய்மையான அன்புடன் சிந்தும் உன் கண்ணீரே எனக்கு மிகவும் பிரியமான காணிக்கை என்று கூறி அந்த காணிக்கையை நீ எனக்காக அளித்திருக்கிறாய் என்றபடியே அவன் கண்ணீரை தமது கைகளில் ஏந்தி நின்று அவனது வறுமை நிலை நீங்க ஆசீர்வதித்து மறைந்தார்.